அவமானம், புறக்கணிப்பு, உதாசீனம் இதெல்லாம் ஒரு மனிதனுக்குள்ள நிகழக்கூடிய அன்றாட வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடியதாகவே மாறி இருக்குதுங்க. ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய அநேகம் பேரோட வாழ்க்கையில் இதை சந்தித்து தான் வந்திருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் கண்டு தனக்குள்ளேயே முடங்கி வாழ்க்கை அவ்வளோதாங்கிற நினச்சி முடங்கி போய் தன்னுடைய ஆற்றலே தனக்கு தெரியாமல் போனவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. நமக்குள்ளே இருக்கக்கூடிய மேலோங்கி வரக்கூடிய ஆற்றலை நாம் அறிவது இதன் தன்மையில் தான். சந்தோஷமாக இருக்கும் பொழுதும் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதெல்லாம் நம்மளை பற்றி நினைக்கிறதே இல்லை. ஆனால் நம்மளை பற்றி நினைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதே அடுத்தவங்க நம்மளை குறை சொல்கிற நேரத்துலையும் புறக்கணிக்கும் அவமானம் உதாசீனம் நிகழும் பொழுதெல்லாம் நமக்குள்ளே ஒடுங்கி முடங்கி சோகமாக இருந்து நம்மையே நம்ம பார்த்து கொள்ளக்கூடிய நிலைக்கு நாம் வரும்பொழுது நமக்குள்ளே என்ன இருக்குது இல்லைங்கிற ஒரு ஆய்வுக்கு வருகிறோம். அந்த சுய ஆய்வுக்கெல்லாம் வரக்கூடிய ஒரு நிலையை கொடுப்பது தான் இந்த தன்மைகள். அதனால் இந்த தன்மைகளை நினைத்து நீங்கள் வேதனைப்படவோ அல்லது எதிர்மறையாக நினைத்து வருத்தப்படவோ தேவையே கிடையாது. இதை கொடுத்தவர்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் உங்களை நீங்கள் அடையாளம் காணுவதற்கு, உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை மேங்கோங்கி வர வைப்பதற்கு இவர்கள்தான் படியமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் உங்களுக்கு ஏணியாக இருந்திருக்கிறது. பல பேருடைய வெற்றியின் வாழ்க்கைக்கு சூட்சுமமாக இருந்தது, செயல்பட வைத்ததே இந்த வைராக்கியம் தாங்க. உங்களுக்கு உன்னதமான ஒரு நிலையை நீங்கள் அடைவதற்கு உங்களுக்கு தூண்டுகோலாக இருப்பதே உதாசீனங்களும் அவமானங்களும் புறக்கணிப்புகளும் தான். இது எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறதோ அவர்களெல்லாம் விரைவில் வெற்றி அடையக்கூடிய ஒரு தன்மையில் உன்னத நிலையை அடையப்போகிறார்கள் என்பதுதான் இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய சமிக்கை, இறைவன் கொடுக்கக்கூடிய சமிக்கையும் அதுதான். தூண்டப்படுவதுதான் இங்கே எரிந்து கொண்டிருக்கும், எரிவதுதான் பிரகாசமாக வெளிச்சத்தை கொடுக்கும். அதனால் இவர்களெல்லாம் உங்களை ஏதோ ஒரு வழியில் தூண்டுகிறார்கள். அந்த தூண்டுதலுக்கு நீங்கள் ஆட்பட்டு உங்களை பிரகாசப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தூண்டுகிறார்கள் என்று நீங்கள் எரிவதை நிறுத்திவிட்டால் உங்கள் வாழ்க்கையே இருளாகிவிடும் என்ற உண்மையை தெரிந்து கொண்டு இந்த உண்மை தன்மையிலிருந்து இந்த உன்னதத்தை நீங்கள் அறிந்து கொண்டால் நமக்கு பின்னே இருந்தும் முன்னே இருந்தும் சுற்றிலும் இருந்தும் நம்மை தாக்கக்கூடிய அனைத்தும் நம்மளுக்கான ஆயுதமாக மாற்றக்கூடிய ஒரு வலிமையை இந்த இயற்கையும் இந்த பிரபஞ்ச தன்மையும் இறைத்தன்மையும் கொடுத்துருக்குங்கிறத நீங்கள் உணர்ந்து கொண்டால் உங்களிலிருந்து உள்விழிப்பிலிருந்து உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் பேராற்றலாக நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடியதுதான் உங்கள் வாழ்க்கையில் உன்னதமான வாழ்க்கையின் அந்த ஒரு தன்மையை உருவாக்கும். நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய ஒரு வாழ்க்கைக்குள்ளே வரணும்னா நீங்கள் யாருன்னு நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு தருணத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த தருணத்தை கொடுப்பது தான் இந்த நெகட்டிவாக நீங்கள் நினைத்து வருத்தப்படக்கூடிய உதாசீனங்களும் புறக்கணிப்புகளும் அவமானங்களும். இது உங்களுக்கு படிக்கட்டாக இருந்து உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் என்பதுதான் உண்மை. அப்படி உயர்ந்தவர்கள்தான் இன்றைக்கு இந்த உலகத்தையே கட்டமைத்திருக்கிறார்கள். மனித வாழ்க்கையில் உன்னதத்தை படைத்தவர்கள் அனைவருமே அவமானத்தையும் உதாசீனத்தையும் புறக்கணிப்பையும் வேதனைகளையும் சந்தித்தவர்கள்தான். இதிலிருந்து தங்கள் வாழ்க்கையை புனரமைக்கக்கூடிய ஒரு உண்மையிலும் உண்மையான தன்னிலையை உணரக்கூடிய ஒரு தருணமாக அதை மாற்றியவர்கள்தான் இந்த உன்னதத்தை எல்லாம் கட்டமைத்திருக்கிறார்கள், சரித்திரத்தை உருவாக்கியிருக்கிறார்கள், சாதனையாளர்களாக நம் முன்னே இருக்கிறார்கள். நீங்களும் அதில் ஒருவர்தான். இன்றிலிருந்து புறப்படுங்கள். உங்களுக்கான வாழ்க்கை உங்கள் கையில். உங்களிலிருந்து உங்களை உணர்வது தான் உள்ளுணர்வில் இருக்கக்கூடிய இறையாற்றலின் பெரும் ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையிலும் உண்மையான உங்களுடைய ஆற்றல். அது உங்களுக்குள்ளேயே பிறக்கும் பொழுதே இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு செயலாற்றுங்கள். செயல் ஒன்று வெற்றியை கொடுக்கக்கூடும். அந்த வெற்றி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். மிகப்பெரிய அற்புதமான சாதனைகள் உங்கள் முன் காத்திருக்கிறது. அதுதாங்க வாழ்க்கை. அற்புதமானது தான் வாழ்க்கை.